அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு சமீபத்தில் தெருப்பெயர்களில் உள்ள ஜாதிகளை நீக்கப்பட வேண்டும் என்று ஒரு அரசு உத்தரவானது பிறப்பித்துள்ளது. அதை எதிர்த்து மதுரை அனுப்பானடி என்ற பகுதியைச் சேர்ந்த பரமசிவம் என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். இந்த முகவரி மாற்றம் செய்யப்பட்டால் என்னென்ன சிரமங்கள் மக்களுக்கு ஏற்படும் என்று தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அதாவது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் பேன் கார்டு போன்ற அனைத்திலுமே நாங்கள் தெருக்களின் பெயர்களை, எங்கள் விலாசங்களை மாற்ற வேண்டும். இது நடைமுறையில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துகிறது என்று அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் மக்களிடையே பிளவு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் இப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அந்த மனுவில் அவர் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கானது மதுரை கிளை நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் குமரப்பன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான வழ வழக்கறிஞர் அஜ்மல் கான் என்பவர் சமூக நீதியை நிலைநாட்டும் நோக்கத்துடன் தான் இந்த மாற்றமானது கொண்டு வரப்பட்டுள்ளது என்று கூறியதற்கு நீதிபதிகள் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக எடுக்கப்பட்டது பாராட்டுக்குரியது. ஆனால் மக்களின் பிரச்சனை என்னவென்றால் ஆதார், வாக்காளர் அட்டை, முகவரி ஆவணங்கள் போன்ற அனைத்திலுமே பெயர் மாற்றத்தால் நடைமுறை சிக்கல் ஏற்படுகின்றன என்று அவர்கள் குறிப்பிட்டனர். அது மட்டுமல்லாமல் சாலைகளில் தெருக்களின் பெயர்களை மாற்றுவதற்கான நடவடிக்கைகளில் தற்போது இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது என்று நீதிபதிகள் தெரிவித்திருந்தனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட துறைகள் ஒரு விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இறுதி தீர்ப்பு வரை வரும் வரையில் பழைய பெயர்களை நீக்கவோ புதிய பெயர்களை அமுல்படுத்தக்கூடாது என்று தெளிவாக அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சாலை என்று உள்ளது. அதில் தேவர் என்பதை நீக்கினால் பசும்பொன் முத்துராலிங்க முத்துராமலிங்கம் என்றே வரும். ஆனால் இவரை அனைவருமே தேவர் ஐயா என்று அழைக்கிறார்கள். இப்படிப்பட்ட மிக பெரும் தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயர்களில் உள்ள ஜாதிகளை நீக்க முடியுமா? அதனால் வரும் சிக்கல்கள் என்ன என்ற கேள்வியை அந்த பகுதியில் குடியுள்ள மக்கள் கேட்டுள்ளனர். இதை தவிர சில தெருக்கள் ஜாதியின் பெயர்களே இருக்கின்றன. உதாரணமாக வன்னியர் தெரு, நாடார் சந்து, தேவநாயுடு தெரு, வைசியாள் வீதி போன்ற அனைவருமே ஒரு ஜாதியை குறிப்பிடுவதாக உள்ளன. இதை எப்படி மாற்றம் செய்வது? புதிய பெயரை வைத்தால் யார் பெயரை வைப்பது? அதில் ஏதாவது சிக்கல் ஏற்படுமா போன்ற சிக்கல்கள் இதிலே உருவாகின்றன. இது குறித்தும் நடைமுறையில் சிக்கல் உள்ளது. பெரும் தலைவர்கள் உள்ள பெயர்களில் உள்ள ஜாதிகளை நீக்குவது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். அதேபோல் சில இடங்களில் வடநாட்டு தலைவரின் பெயர்களிலும் உள்ளன. அங்கேயும் ஜாதிகள் இருக்கிறது. இவற்றை விதி விதிவிலக்கு தர முடியுமா என்றால் அரசு உத்தரவுப்படி அதற்கு விதிவிலக்கை தர இயலாது. அதேபோல சில குறிப்பிட்ட பிரிவினர் சில வண்ணங்களையும் பூக்களையும் தங்களுடைய அடையாளங்களாக வைத்திருப்பதால் அதிலும் பெயர் சூட்டுவதில் பிரச்சனை ஏற்படுகிறது. இப்படி பல வகையிலே பிரச்சனையானது ஏற்படுகிறது. இவை அனைத்தையும் பரிசீலித்து மாற்றுவது என்பது சாதாரண காரியமல்ல. அதுபோல் அரசாணையில் குறிப்பிட்டுள்ளபடி அந்தந்த பஞ்சாயத்துகள் கூடி இதை முடிவெடுக்க வேண்டும். இதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்வார் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த பஞ்சாயத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் ஒரு குறிப்பிட்ட தலைவரின் பெயரை சொல்ல அதை மற்றவர்கள் ஆட்சேபனை எழுந்தால் அதிலும் சில பிரச்சனைகள் வருகிறது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுவாக திடீரென்று தலைவரின் பெயர்கள் உள்ள ஜாதிகளை நீக்குவது சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. சமீபத்தில் கூட கோவையில் திறந்த மிகப்பெரிய மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடு என்று பெயர் வைக்கப்பட்டது. அப்பொழுது இது குறித்து பல்வேறு விமர்சனங்களும் எதிர்ப்பும் கிளம்பியிருந்தன. ஏனென்றால் ஜி டி நாயுடு என்பதன் பெயரே பலருக்கு முழுமையாக தெரியாது. ஜி டி நாயுடு என்பதுதான் அவருடைய அடையாளம். அதேபோல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா என்பதுதான் அவருடைய அடையாளம். இப்படியாக நடைமுறை சிக்கல் இருக்கிறது. எனவே தான் தற்பொழுது இடைக்கால தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. புதிதாக தெருக்கள் தோன்றினாலோ பெயர் வைக்க வேண்டுமென்றாலோ அங்கு இதை கட்டாயமாக அமுல்படுத்துவது மிக எளிமையாக இருக்கும். இப்படி தமிழகம் முழுவதும் ஒரே நேரத்தில் மாற்றுவது என்பது நடைமுறை சிக்கலாகிறது என்று ஒவ்வொரு மக்களும் கருதுகிறார்கள்.